யாரு? அண்ணாமலை. நிம்பளுக்கு பேச்சு நம்ம நம்பினான், லாஸ்ட்ல நட்டாத்துல விட்டான். இருந்திருந்தா 15 தொகுதி நமக்கு. நீங்க யாருக்கு பயன்படுறீங்க? அதிமுக ஒன்றுபடணும் ஜெயிக்கணும்ன்றீங்க. நீங்க பண்றது அதிமுக பலகீனப்படுத்துற வேலை இல்ல, அதிமுக தோற்கடிக்கிற வேலை இல்ல. பத்திரிகைகளை தீனி போடுறீங்களா? இதுல மாட்டிக்கிட்டது யாரு? ரெண்டு பேரு. ஒண்ணு மிஸ்டர் வெண்டைக்காய் செங்கோட்டையன், இன்னொன்னு மிஸ்டர் அண்ணாமலை.
செங்கோட்டையன் அவர்.
வந்தவொடனே பிடிச்சி கப்புன்னு பிடிச்சி போட்டுட்டாரு. யாரு? அமித்ஷா. அதான் சொன்னல, நம்ம பழைய கூட்டாளி, கொடுங்க, என்ன பண்ணணும் சொல்லுங்க, கையை கொடுங்க, எப்பா துண்டை போடுப்பா, அண்ணாமலை மாத்தணும், மாத்திடுவோம். 13 தொகுதிகள் நீங்க பிரிஞ்சு இருந்தனால தோத்து போயிட்டாங்க. 13 தொகுதிகள். இவர் இந்த அண்ணாமலை இவங்கெல்லாம் பண்ண கூத்துல அதுலயும் பாமக கூட நின்னா இன்னும் சிக்கல்னு பாமகவே இழுத்து கொண்டு இங்க விடுறாங்க. ராமதாஸ் சொன்னாரா இல்லையா? ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன், திரும்பி பார்த்தா அண்ணாமலை பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. என்னன்னு கேட்டா கூட்டணின்றாப்புல.
ம். ம்.
ஏப்பா நான் Admk தான் எங்களுக்கு இயல்பான கூட்டணின்னு சொன்னாலும் கேட்கல. 21ல டிடிவி சேர்த்துக்குங்கன்னு அமித்ஷா சொல்லி அவர் சேர்த்துக்கல.
ம்.
அப்புறம் எங்க அடிமையா இருந்தாரு? சேர்க்க முடியாதுன்னு ஏன் சொன்னாரு? 25 சீட்டு போச்சா? 90 சீட்டு கேட்போம், நாங்கள் பார்த்து கொடுப்போம்.
ம்.
முழு எல்முருகன் பேசினாரா? அப்போ எவ்வளவு சீட்டு வாங்கினாங்க? 20 சீட்டு வாங்கினாங்களா? இதே அடிமையா இருந்தா ஐயா நீங்க பார்த்து எடுத்துக்கின்னு எனக்கு பார்த்து தான் கொடுங்க ஐயா, இப்படிதானே போயிருக்கோம்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க மூத்த பத்திரிகையாளர் திரு அப்துல் முத்தலீப் சார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்ப வந்து எடப்பாடி ஐயா வந்துட்டு ஒரு பரபரப்பான விஷயம் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. என்னன்னா, அமித்ஷா வந்து மீட் பண்ணிட்டு வந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ அதை நீங்க பாத்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் சார்.
பரபரப்பான விஷயமா சொன்னாரு.
ஆமா.
நல்லா செருப்பை தண்ணியில முக்கிய இடத்துல அடிச்சாரு. சும்மா கூட அடிக்கல. சும்மா அடிச்சா கூட சொரணம் வராதுன்னு தண்ணியில முக்கி ஊற வச்சு அடிச்சார். நான் சாப்பிட்டா அடிச்சார். நான் பாத்ரூம் போனா கூட இனிமேல் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போறேன்பா அப்படின்னு. இந்த ஊடகங்கள் எந்த அளவுக்கு கேவலமா இருக்குன்றத அவர் சொன்னார். அதிமுக நீங்க ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு இவர் வந்ததுல இருந்தே ஒன்றும் இல்லை, அடிமை ஒன்றும் இல்லைன்றதே நிரூபிச்சுட்டு இருக்கிறாங்க.
ம். ம்.
நீங்க பாருங்க, 21ல டிடிவி சேர்த்துக்குங்கன்னு அமித்ஷா சொல்லி அவர் சேர்த்துக்கல.
ம்.
அப்புறம் எங்க அடிமையா இருந்தாரு? அடிமையா இருந்தா ஐயா சொல்லுங்க ஐயா, டிடிவிக்கு எவ்வளோ ஐயா கொடுக்கணும், பார்த்து ஒரு 20 சீட்டு கொடுங்க, சதாங்க ஐயா, அப்படிதானே போயிருப்பாரு.
ம்.
சேர்க்க முடியாதுன்னு ஏன் சொன்னாரு? 25 சீட்டு போச்சா? நாங்க கணக்கு போட்டது தெரிஞ்சது, டிடிவினால 25 சீட்டு போச்சு. இல்ல இவர் இன்னும் அந்த ஆட்டம்லாம் ஆட முடியாது. அப்ப இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உறுதியா இருந்தாங்களா இல்லையா? 90 சீட்டு கேட்போம், நாங்கள் பார்த்து கொடுப்போம்.
ம்.
முழு எல்முருகன் பேசினாரா? அப்போ எவ்வளவு சீட்டு வாங்கினாங்க? 20 சீட்டு வாங்கினாங்களா? இதே அடிமையா இருந்தா ஐயா நீங்க பார்த்து எடுத்துக்கின்னு எனக்கு பார்த்து தான் கொடுங்க ஐயா, இப்படிதானே போயிருக்கோம்.
ஆனா இப்போ அவரு கேட்டிருக்காராமே அமித்ஷா வந்துட்டு, எனக்கு இந்த குறிப்பிட்ட தொகுதியில வந்துட்டு 40% வேணும்னு.
ஏங்க அப்போவே ஏத்துக்காத ஆளு நீங்க 2024ல ரெண்டா பிரிஞ்சு நின்று நான் உங்களுக்கு வேணா அந்த பட்டியல் காமிக்கிறேன்.
ம்.
13 தொகுதிகள் நீங்க பிரிஞ்சு இருந்தனால தோத்து போயிட்டாங்க. 13 தொகுதிகள். இவர் இந்த அண்ணாமலை இவங்கெல்லாம் பண்ண கூத்துல அதுதான் திமுக கரெக்டா ஆப்ரேட் பண்ணாங்க.
ம், ம்.
அண்ணாமலையை வச்சு அதுன்னு பண்ணி ஜெயலலிதா திட்ட விடுறது அதுன்னு பண்ணி ஏங்க என்னங்க அவர் அண்ணாமலை திட்டினுக்கிறார் கேட்க மாட்டீங்களாண்ணா?
ம்.
அப்படியா பையன் நல்லா பண்றான் பண்ணு பண்ணு அப்படின்ட்டு கூட்டணி உடையுது.
ம், ம்.
கூட்டணி உடஞ்ச உடனே தனித்தனியா நிக்கிறாங்க. அதுலயும் பாமக கூட நின்னா இன்னும் சிக்கல்னு பாமகவே இழுத்து கொண்டு வந்து இங்க விடுறாங்க. ராமதாஸ் சொன்னாரா இல்லையா? ஒரு நாள் சாப்பிட்டுக்கிறேன், திரும்பி பார்த்தா அண்ணாமலை பக்கத்துல உட்காந்துக்கிறாரு. என்னன்னு கேட்டா கூட்டணின்றாப்புல.
ம். ம்.
ஏப்பா நான் ஏடிஎம்கே தான் எங்களுக்கு இயல்பான கூட்டணின்னு சொன்னாலும் கேட்கல, கையெழுத்து வாங்கினாங்க BJP கூட போகணும்னு. அதனாலையும் பாதிப்பு வந்ததா? லாஸ்ட்ல என்ன ஆச்சு? 0. இங்க 10%. ஆனா இங்க பாருங்க, ஆரணி தொகுதி நான் அதுக்கப்புறம் முடிஞ்ச உடனே கூட்டுறேன், இந்த தொகுதி சீட்டு இது சேர்ந்து இருந்தா எவ்வளவு வந்திருப்பாங்க.
ம்.
13 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. இங்க பாருங்க, ஆரணி தொகுதி வந்து 4,97,000 திமுக வாங்கின வாக்கு, அதிமுக வாங்கினது 2.59, பாஜக வாங்கினது என்டிஏ வாங்கினது 2.34, சேர்த்தா 5,24,000.
ம்.
வித்தியாசம் வந்து 27,000 வித்தியாசத்துல ஆரணியில ஜெயிக்கிறாங்க. கள்ளக்குறிச்சியில 17,864 ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க.
ம்.
சேலத்துல 56,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. விழுப்புரத்துல 1,10,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. தர்மபுரியில 2,71,000 வாக்கு வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. கிருஷ்ணகிரியில 21,000 வாக்கு வித்தியாசம் ஜெயிக்கிறாங்க. கடலூர் 20,000 வாக்கு வித்தியாசம். தென்காசி 12,000 வாக்கு வித்தியாசம். விருதுநகர் 1,60,000, சிதம்பரம் 56,000, கோவை 1,13,000, திருப்பூர் 59,000, நாமக்கல் 75,000. இந்த மாதிரி 13 தொகுதியில இத்தனாயிரம் வித்தியாசத்துல ஜெயிக்கிறாங்க. அப்போ நீங்க சொன்னீங்கல்ல, இப்போ கூட பாருங்க என்னங்க இப்போ வந்து இறங்கி போயிட்டாரு அப்படி இப்படின்னு. இறங்கிலாம் போல. இந்த பிரச்சனை வந்தோன்னா இப்ப நமக்கே தெரியுதுன்னா ஐடி இது ஐபில இருந்து எல்லாருமே ரிப்போர்ட் போட்டிருக்க மாட்டாங்களா? அமித்ஷாக்கு வாரத்துக்கு ஒரு நாள் தமிழ்நாடு ரிப்போர்ட் போய்கிட்டே இருக்கும்.
ம்.
அப்ப என்ன பண்ணிருப்பாரு? அரே யாரு அண்ணாமலை நிம்பளுக்கு பேச்சு நம்ம நம்பினான், லாஸ்ட்ல நட்டாத்துல விட்டான், இருந்திருந்தா 15 தொகுதி நமக்கு சொல்லியிருப்பாரா மாட்டாரா? அப்போ இனி ஏடிஎம்கே விடக்கூடாது, இல்லை நான் விட்டுருவோம், ஒன்றும் பண்ண முடியாதுண்ணே, அவங்க தவெக வருமானு பார்த்துனுக்குறாங்க, அப்படியே பார்த்துனுக்குறாங்க. அது இதான் நான் சொன்னேன் சொப்பு கட்சி. அது என்ன பண்ணுது, நம்மளுக்கு டிசம்பர்ல நிம்பளுக்கு இழுக்கிறான், அது வரைக்கும் இழுக்கிறான்ட்டு போறாரு. யாரு? இந்த பீகாரி நம்ம இவரு பிரசாந்த் கிஷோர்.
பிரசாந்த் கிஷோர்.
இழு இழுன்னு இழுத்தாங்க, கயிறு அறுந்து போச்சு. வந்தவொடனே பிடிச்சி கப்புன்னு பிடிச்சி போட்டுட்டாரு. யாரு? அமித்ஷா. அதான் சொன்னல, நம்ம பழைய கூட்டாளி கொடுங்க, என்ன பண்ணணும் சொல்லுங்க, கையை கொடுங்க, எப்பா துண்டை போடுப்பா அப்படின்னு அண்ணாமலை மாத்தணும், மாத்திடுவோம். மாத்தினாங்களா இல்லையா?
ம்.
அடுத்து இந்த டிடிவி இதெல்லாம் எங்க பிரச்சனை, நீங்க பேசக்கூடாது, பண்ணிடலாம். அப்புறம் நானே வர்றேன், கூட்டணி அமைந்தது சொல்லிட்டு போனாரா?
ஆனா இந்த இடத்துல அவர் எடப்பாடி ஐயா தெளிவா சொல்லியிருக்காரு, நான் வந்து அதிமுக கூட்டணியோட சேர்த்துக்க மாட்டேன், டிடிவியும் ஓபிஎஸும் சேர்த்துக்க மாட்டேன், ஆனா தேசிய ஜனநாயக கூட்டணியில வேணா சேர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
அது ஒரு தெளிவான மூவுங்க.
ம்.
ஆரம்பத்துல நம்மளாம் அதான் சொல்றது. என்னங்க பெருசா இது? ஜெயலலிதாவே காளிமுத்து வந்து அப்படி பேசினார், சிலரை பார்த்தால் கும்பிட தோணும், சிலரை பார்த்தால் கூப்பிட தோணும் பேசினார்.
ம்.
இதை விட ஒரு பெண்ணை இழிவுபடுத்துற வார்த்தைகள் எங்கேயுமே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட காளிமுத்து சேர்த்துக்கிட்டு அவர் சபாநாயகர்லாம் கொடுத்து எல்லாம் பண்ணாங்க. நாவலர் நெடுஞ்செழியன் அப்படி ஆரம் வீரப்பன் அதிமுகவிலே ஜெயலலிதா இருக்கக்கூடாதுன்ற அளவுக்கு ஒர்க் பண்ணார்.
ம். ம். ஆமா.
ரெண்டு துண்டா போச்சு ஜார்ஜ். அந்த ஆரம் வீரப்பனை கூப்பிட்டு சேர்த்துக்கிட்டாங்க.
ம்.
கட்சி தேர்தலில் தோத்தோன்னு மொத ஆளா ஓடினவரு ராஜகண்ணப்பன் 96ல. அவரு அப்புறம் வந்தப்போ சேர்த்துக்கிட்டாங்க. KKS sir பலர். அதுதான் ராஜதந்திரம். அவ்வளோ பண்ண மதிமுகவை கூட சேர்த்து ஒன்றும் இல்லாமல் பண்ணி விட்டார்ல கலைஞர். டி ராஜேந்தர் ஒரு காலத்தில் கட்சி வச்சிருந்தாருங்க.
ம்.
அப்படி பேசுவார், அப்படி கூட்டம் வரும். பார்த்துன்னே இருந்தார் கலைஞர். தம்பி வா தலைமையா இருக்கவான்னு உள்ள இழுத்து போட்டார். அதுக்கப்புறம் உள்ள இருந்தா ஆய்வினார் போறன்ட்டாரு. முடிஞ்சிச்சு கதை. எதிர்ப்பா இருக்கிற வரைக்கும் தான் மரியாதை.
ம்.
அந்த மாதிரி நான் டிடிவினா கத்திட்டு வா, என்டிஏக்குள்ள வா, என்ன பண்ணுவேன்? அண்ணன் எடப்பாடி மாதிரி யாரும் கிடையாதுன்னு அவ்வளோதானே.
ம்.
ஓபிஎஸ் உள்ள இழுத்து போட்டா இந்த மாற்றம் எப்படி வரும்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஒருவேளை நம்ம பண்ணிக்கலாங்க, நீங்க யோசிச்சு பாருங்க, ஒன்றுபட்ட ஏடிஎம்கே நம்ம சீனை போட்டாதாங்க வேலை ஆகும், கொஞ்சம் இது பண்ணிக்கங்க அப்படின்னா அதுலயும் நிதானப்பட்டார்னா உண்மையிலேயே வரவேற்கலாம்.
ம்.
ஆனால் இவர்கள் நிதானமாக இருக்கிறார்களா பாருங்க. ஒரு காலம் என்ன சொல்ற, இருந்தாலே நான் வரமாட்டேன் என்டிஏக்குள்ள அப்படின்னா நீ எப்ப சொல்லியிருக்கணும்?
ம்.
ஏப்ரல் மாசம் மறுபடியும் ஒண்ணு சேர்ந்தாங்களா அப்ப சொல்லியிருக்கணும்.
ஒண்ணு சார்.
இல்லைன்னா 21ல நீ என்ன சொன்னீங்க? நான் கூட நிக்கலங்க, எங்க ஆளுங்களை நிக்க வைங்க, ரெட்டையில கூட நிக்க வச்சுக்கோங்க, நிபந்தனை இல்லாமல் ஆதரவு. அப்ப யாரு முதலமைச்சர் வேட்பாளர்? எடப்பாடி தானே.
எடப்பாடி ஐயா தான்.
அப்ப இப்ப மட்டும் எடப்பாடி இருந்தாலும் நான் தூக்கில மாட்டிக்குவேன்றாரு. ஏன் உங்களுக்கு அவ்வளவு கோபம் வருது? நீங்க யாருக்கு பயன்படுறீங்க? அதிமுக ஒன்றுபடணும் ஜெயிக்கணும்ன்றீங்க. நீங்க பண்றது அதிமுக பலகீனப்படுத்துற வேலை இல்லை, அதிமுக தோற்கடிக்கிற வேலை இல்லை. பத்திரிகைகளை தீனி போடுறீங்களா? எடப்பாடி மேல அந்த கிரெடிபிலிட்டி போயிடுச்சுன்னா எப்படி அதிமுக ஜெயிக்கும்? அப்ப இவ்வளவு வேலை செய்யறவங்களையும் உங்களை சொல்லிட்டு போறாரு, விடமாட்டேன் அவங்களான்னு. அம்மா அங்க போனோம்னா பேசியிருக்காங்க போல, பார்த்து பண்ணிக்கங்க, இல்லைங்க நம்ம ஒற்றுமையா ஜெயிக்கணும் அப்படின்னு.
ம். ம்.
சசிகலா யாரையும் உள்ள சேர்க்க மாட்டேன், ஒன்றும் பண்ணவங்க நாங்க பாத்துக்கிறோம்.
ம்.
சசிகலா பிரச்சாரம் பண்ணுவாங்க, இவங்கள ஆளுக்கு 4-5 சீட்டு நீங்களே நான் எங்களுக்கு கொடுங்க, நாங்க பிரிச்சு கொடுத்துக்கிறோம்.
ம். ம்.
வெக்க பண்ணோம்ல. இப்போ இவ்வளோ பேச்சு பேசிட்டுமே இதுல மாட்டிக்கிட்டது யாரு? 2 பேரு. ஒன்னு மிஸ்டர் வெண்டைக்காய் செங்கோட்டையன், இன்னொன்னு மிஸ்டர் அண்ணாமலை.
செங்கோட்டையன் அவர். ம்.
மாட்டிட்டாங்களா? இதுதான் நடக்க போகுது. எப்பவுமே ஒரு அரசியல் கட்சி தலைவர் ராஜதந்திரமா நடக்கணும்.
ம்.
உண்மையிலேயே நல்ல மூவ் தான் நான் நினைக்கிறேன்.
இவர் பண்றது எல்லாமே ஒரு ராஜதந்திரமா தான் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமா, எடப்பாடி இவங்களை பத்தி முடிவெடுப்போம் இனிமேல்னு சொல்றாரு. போகும்போது அப்படி சொல்லிட்டு போலையே, பேட்டா அவங்களுக்கு இருக்குன்ட்டு போனாரு.
ம். ம்.
சரி, இப்போ ஏத்துக்கிறாரு பண்றாருன்னா உண்மையிலேயே அதிமுக ஒன்றுபடுதுன்னா நல்ல விஷயங்க. ஆனா ஒன்றுபடுன்ற பேர்ல குழி தோண்டிட்டு இருக்கிறவங்கள, ஆனா எங்க வைக்கணுமோ அங்க வைப்போம். நாளைக்கு நீ என்ன பண்ணுவ? அதிமுக ஜெயிக்க வேண்டும், திமுக இதே வாயி டிஎம்கே ஏறி அடிக்கும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றி.